நாங்கள் அல்லாஹ் எங்களுக்கு தந்த புத்தியை வைத்து நாங்கள் எடுத்து பார்க்கிறோம். இவர் சொல்லுகிறார் இது சுன்னத்தென்று, அதற்கு அவர் காட்டுற ஆதாரம் என்ன? இவர் சொல்ல இது பித்அத் என்று, அதற்கான இவர் காட்டுற ஆதாரம் என்ன? இரண்டு பெரிய அறிஞர்கள் மாறுபட்ட கருத்தை சொல்ற போது இரண்டு பேரும் தரக்கூடிய ஆதாரங்களை நாங்கள் எடுத்து பார்த்து அந்த ரெண்டிலே எது குர்ஆன் சுன்னாவுக்கு நேர்பாடாக இருக்கிறது என்று எங்களுடைய சொந்த சிந்தனையை வைத்து முடிவெடுக்கிறோம். எங்களுடைய புத்திக்கும் அல்லாஹு தாலா ஒரு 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 ஆற்றலை தந்திருக்கிறான், சிந்திக்குமாறு சொல்லுகிறான். அவ்வாறு இல்லாமல் கண்மூடித்தனமான முறையில் நாம் பின்பற்றி கொண்டு சென்றோம் என்றால் இமாம் ஷாபி இமாம் சொன்னதையும் பின்பற்ற வேண்டும். அவர் சுபஹிலே குனூத் ஓதுவது சுன்னத் என்றார். இமாம் அபு ஹனீஃபாவை பின்பற்ற வேண்டும், அவர் சுபஹிலே குனூத் ஓதுவது பித்அத் என்றார். இரண்டும் கிபாருல் உலமா தான். எனவே கிபாருல் உலமா என்று பின்பற்றுவதற்கு எங்கேயும் ஆதாரம் கிடையாது, அதை புரிய வேண்டும். மாறாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், ரசூலுக்கு வழிபடுங்கள், அவனுடைய தூதருக்கு வழிபடுங்கள், அவர் உங்களுடைய காரியஸ்தர்கள் அதாவது அமீர்மார்களுக்கு வழிபடுங்கள். உங்களுக்கிடையில கருத்து முரண்பாடு வந்துவிட்டால் அல்லாஹ்வும் ரசூலும் பக்கம் தீர்வை தேடுங்கள் என்றுதான் சொல்கிறான். அமீர்மாரை விட்டுவிட வேண்டும். அந்த வேளையில் அமீர்மாரா இருக்கட்டும், அறிஞர்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். அவ்வாறில்லாமல் நாங்கள் அறிஞர்கள் சொன்னால் தான் நாங்கள் பின்பற்றுவோம், அது மூத்த உலமாக்கள் சொன்னால் தான் பின்பற்றுவோம் என்றால் அவர்களே பல கருத்திலே இருக்கிறார்களே, எத்தனை விடயத்தில் இருக்கிறார்கள், பல நூறு விடயங்களில் இருக்கிறார்கள். இன்னொரு புறம் யோசிக்க வேண்டும். என்னது, மூத்த உலமாக்கள் என்று மட்டும் நாம் பார்க்க போனால் ஒருவர் ஷாஃபி மத்ஹபிலே பல வருடங்கள் தேர்ச்சி பெற்று நீண்ட காலம் அதிலேயே தனது ஆயுளை கழித்திருப்பார். அவர் ஒரு மூத்த ஆலிம் தான். அப்படி என்றால் அவரை பின்பற்றி செல்வதா? அவர் ஒரு 70 வயசுக்காரர் என்றதுக்காக பின்பற்றி செல்லலாமா?
சவுதி அரேபியாவிலே இஸ்லாமிய புரட்சி என்ற அடிப்படையில் பாடுபட்ட இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மஹுல்லா அவரை பற்றி அவர் சொல்கின்ற போது, ஷிர்க்குக்கு எதிராக குரல் கொடுத்தவர், நான் அடிப்படையில் ஹம்பலி மத்ஹபை சேர்ந்தவன், எனக்கு எந்த விடயத்தில் குர்ஆன் ஹதீஸ் மத்ஹபுக்கு மாற்றமாக தென்படுகிறதோ அதிலே நான் குர்ஆன் ஹதீஸில் போகிறேன், தென்படாத விடயத்தில் நான் மத்ஹபை தான் பின்பற்றுகிறேன் என்று அந்த கருத்தை அவர் சுட்டிக்காட்டுகிறார். எனவே மத்ஹப் என்ற அடிப்படையில் மூத்த நிறைய உலமாக்கள் இருக்கிறார்கள். வயது அவர்கள் 60-70 தாண்டி நிற்பார்கள். அவர்கள் இல்மிலே காலத்தை கழித்திருப்பார்கள், மூத்தவர்கள் தான். ஆனால் நாங்கள் மூத்தவர்கள் என்பதற்காக பின்பற்றுவதில்லை. அப்படி என்றால் இமாம் நவவியை பின்பற்றி செல்லலாம். ஒரு பெரிய மார்க்க அறிஞர், ஹதீஸ் கலை அறிவும் இருக்கிறது. அவர் சுபஹிலே குனூத் ஓதுவது சுன்னா என்று சொல்கிறார். அவர் ஒரு மூத்த அறிஞர் தான். ஏன் அவரை பின்பற்றக்கூடாது? அவரும் தீர்ப்பு சொல்கிறார் என்று பின்பற்றி செல்லலாம் தானே. அவ்வாறு இல்லை. அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித் தருவது, ஒரு விடயத்தில் சர்ச்சை வந்து விட்டால் இதிலே அல்லாஹ்வும் ரசூலும் எதை சொல்லி இருக்கிறார் என்று தீர்வை நாங்கள் தேட வேண்டும். கண்மூடித்தனமான முறையில் அறிஞர் சொன்னால் பின்பற்றுவேன் என்று போகக்கூடாது. சூரத்து தௌபாவிலே ஒரு வசனம் வருகிறது. அந்த வசனத்தை சிலர் ஆதாரமாக காட்டுவார்கள். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன இத்தபஊஹும் பிஇஹ்சானின். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார், முஹாஜிரீன்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சவர்கள், அன்சாரிகள் அவர்களுக்கு உதவி செய்தவர்கள், இவர்களிலே முந்தியவர்கள் ஆரம்பமாக இருந்தவர்களும், வல்லதீன இத்தபஊஹும் இவர்களை யார் பின்தேர்ந்து வந்தார்களோ பின்பற்றினார்களோ அவர்களும் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான் என்று வசனம் வருகிறது. இந்த வசனத்தை சிலர் ஆதாரம் காட்டுகிறார்கள். எதற்கு? குர்ஆனில் சொல்லப்படாவிட்டாலும் ஹதீஸில் சொல்லப்படாவிட்டாலும் சஹாபாக்கள் தாபியின்கள் அவர்கள் சொன்னால் பின்பற்ற வேண்டும் என்பதற்கு இதை ஒரு ஆதாரம் காட்டுவார்கள். மற்றும் அறிஞர்கள் சொன்னால் பின்பற்ற வேண்டும் என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக காட்டுவார்கள். இந்த வசனம் சூரத்து தௌபாவின் 100வது வசனம். என்ன பொருள்? முஹாஜிரீன்கள் அன்சாரிகளிலே முந்தியவர்களும் அந்த முந்தியவர்களை பின்பற்றியவர்களும் அவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். அப்ப முந்தியவர்களை என்றால் அந்த அன்சாரிகளை முஹாஜிரின்களை பின்பற்றியவர்களையும், அப்ப யாரை பின்பற்றிக்கிறார்கள்? அல்லாஹ்வையும் ரசூலையும் பின்பற்றினார்கள் என்று சொல்லாமல் அல்லாஹ் எதை சொல்லுகிறான்? முஹாஜிரின்களையும் அன்சாரிகளையும் பின்பற்றியவர்கள் என்று சொல்லுகிறான். எனவே அவர்களை பின்பற்றலாம் தானே என்று சொல்லுகிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இவ்விடத்தில் ஒரு கருத்து மயக்கம். அதில் தெளிவு பெற வேண்டும் என்றால் சில கேள்வி கேட்க வேண்டும். அதாவது அன்சாரிகளிலும் முஹாஜிரின்களிலும் முந்தியவர்கள் யாரை பின்பற்றினார்கள்? யார் சொன்னபடி நடந்திருப்பார்கள்? அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடமிருந்து எது இறங்கியதோ அதை பின்பற்றுங்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். இதான் அல்லாஹ்விட்ட கட்டளை. ரசூலுல்லாஹ்விற்கு அல்லாஹ் சொல்கிறான், இன் அத்தபிஉ இல்லா மா யூஹா இலைய, நான் இறைவனிடமிருந்து வஹியாக அறிவிக்கப்பட்டதை தவிர நான் வேற எதையும் பின்பற்றுவதில்லை. அப்படி என்றால் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து வந்ததை பின்பற்றுகிறார்கள், அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறார்கள், அதையே சஹாபாக்களுக்கும் கட்டளை, நீங்கள் பின்பற்றுங்கள். எனவே அதை பின்பற்றியதால் மக்கத்தில் மக்கள் முஹா கட்டளை, அன்சாரிகள் அந்த வழியின் அடிப்படையில் இஸ்லாத்திற்கு உதவி செய்கிறார்கள், மார்க்கத்தை எடுத்து நடக்கிறார்கள். கேள்வி, அந்த முஹாஜிரின்கள் அன்சாரிகள் யாரை பின்பற்றியது? ரசூலுல்லாவை. அவர்கள் ரசூலுல்லாவை பின்பற்றினால் அதற்கப்பால் அல்லாஹ் என்ன சொல்றார்? அவர்களை பின்பற்றியவர் பின்துயர்ந்தவர்கள் பின்பற்றியவர்கள் என்றால் எந்த அடிப்படையில்? மக்கத் ரசூலுல்லாவை பின்பற்றிய முறைப்படி அவர்கள் போன வழிப்படி இவர்களும் வழி நடந்தவர்கள். அதற்குத்தான் அல்லாஹ் சொல்றான், வல்லதீன இத்தபஊஹும் பிஇஹ்சானின், நல்ல முறையிலே அவர்களை துயர்ந்தவர்கள். ஒருவர் வழிகாட்டுகிறார், வழிகாட்டுற போது இதை உதாரணமாக சொல்ல போனால் ஒரு வழி ஒன்றிலே போகிறார் ஒருவர், வழி தெரியாத ஒருவர் வருகிறார். அப்போது அவர் செல்கிறார், இந்த வழி தெரியாதவர் அந்த வழி தெரிஞ்சவரிடம் கேட்கிறார், எந்த பாதையால போறோம்? அப்படியா, எனக்கு பின்னால வா என்று சொல்லிட்டு அவர் முன்னுக்கு போறார், இரண்டாவது போறார். இன்னொருவர் மூணாவது ஆள் வாரார். வாரவர் அதே வழியால போக வேண்டியவர், வழி தெரியாது. இந்த இரண்டாம் அவரிடம் கேட்கார். என்ன கேட்கிறார்?
இந்த வழியால் இங்க போகணும், வழி தெரியாது, அப்படி என்ன பின்பற்றி வாங்கார். அப்ப என்ன பின்பற்றி வாண்டால் முதலாம் அவர் தான் உண்மையில் வழிகாட்டுகிறார். முதலாம் அவரின் வழியில் இரண்டாம் அவர் போகிறார், இரண்டாம் அவரின் வழியில் மூணாம் அவர் போகிறாரே தவிர புதிதாக ஒரு வழியை உருவாக்கி போவதல்ல. புதிதாக ஒரு வழியை உருவாக்கினால் அது எடுபடவும் மாட்டாது. அதனால் தான் நபிகளாரை பின்பற்றுமாறு சொன்ன சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நினைத்த பிரகாரம் வணக்கம் செய்வதற்கு அங்கீகாரம் வழங்கவில்லை.